போது உங்களுக்காக நாங்க கண்டிப்பா சேவை செய்ய காத்துட்டு இருக்கிறோம். தலைவர் கூட தயாரா இருக்கிறோம். கண்டிப்பா நாங்க போய் பார்க்கறதுக்கோ அதுக்கு ஏற்பாடு பண்றதுக்கோ தயாரா இருக்கிறோம். இன்னும் ஒண்ணு என்னன்னா, திரு சீதாராமன் அவர்கள் நெல்லை மாவட்டத்தை சேர்ந்தவர், ஒரு அளவுக்கு ஒருங்கிணைச்சு கொண்டு போறாரு. அதே மாதிரி உங்களையும் கண்டிப்பா வழி நடத்துவார்னு கூறிக்கொண்டு காலம் நேரம் கருதி என்னுடைய உரையை இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். வணக்கம்.
மாநில அமைப்பு செயலாளரும் விருதுநகர் மாவட்ட தலைவருமாகிய சகோதரர் கணேசன் ஐயா அவர்கள் இப்பொழுது வாழ்த்துரை வழங்குவார்கள்.
சங்கத்தின் மண்டல மாநாட்டிற்கு வருகை தந்திருக்கும் நம்முடைய மாநில தலைவர் அவர்களே, மாவட்ட தலைவர் அவர்களே, திருநெல்வேலி மாநில மாவட்ட நிர்வாகிகளே, அனைத்து சங்க நிர்வாகிகளே, இந்த மகளிர் அணி சங்கத்திற்கு மற்றுமுள்ள நிர்வாகிகளே, எங்களுடைய உறுப்பினர்கள் வயசே போச்சு. ஏன்னா எந்த ஒவ்வொருத்தரும் வண்டியில இந்த பஸ்ல ஏறதுக்கு எங்கிட்ட என்ன கேட்டாங்கன்னா, படி ஏறுற மாதிரி இருக்கான்னு கேட்டாங்க. ஏறுற மாதிரி இருக்குன்னு சொன்னேன். இல்லைன்னா வர முடியாது, அதனால தவந்துட்டு தான் வரணும். அப்படிதான் இருக்கு 80. அதனால இது ஓய்வூதியர் சங்கம், இது என்ஜிஓ யூனியன் கிடையாது, தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றியம் கிடையாது, தமிழ்நாடு ஓய்வூதியர் சங்கம். ஓய்வூதியர் சங்கத்தில் என்ன செய்ய முடியுமோ அது தலைவர் முன்னின்று செஞ்சிருக்கார். உண்மையிலே அவருடைய அன்னைக்கு திருநெல்வேலியில் ஆரம்பிச்சாரு. எப்படியாவது இவங்களுக்காக அங்கன்வாடி பணியாளர்களுக்கும் சத்துணவு பணியாளர்களுக்கும் குறைந்த ஓய்வூதியம் வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிற சூழலை இங்கே திருநெல்வேலி மாவட்டத்தில் ஆரம்பிச்சு வரிசையா இன்னைக்கு செஞ்சு திருப்பி நாலாம் மாதம் நாங்கள் வரோம். ஆக அவர் புயல் மாதிரி வேலை பார்த்துக்கிட்டு.